சில அடுத்த எபிசோட்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கல்யாணியோட ரிலேஷன் அவங்க பேசுனதுனால முத்துக்கும் மீனாக்கும் ஒரே கன்ஃபியூஷனாவே இருக்கு. கிருஷோட விஷயத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. சரி மீனா, இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு பாட்டியை பார்த்து ரொம்ப நாளாகுது, பாட்டிக்கு பக்கத்து ஊர் தானே அவங்க, நம்ம பாட்டியை பார்த்துட்டு அப்படியே அவங்களையே பார்த்துட்டு வந்துடலாம், அந்த விஷயம் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போறாங்க. ஊருக்கு போயிட்டு அங்க பக்கத்துல விசாரிக்கும் போது கிருஷோட அம்மாவை பத்தி சொல்றாங்க. அவங்க சென்னையில தான் இருக்காங்க, ஏதோ பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. என்னது, கிருஷோட அம்மா சென்னையில தான் இருக்காங்களா அப்படின்னும் போது, என்ன மீனா தோண்ட தோண்ட ஏதோ மர்மமாவே இருக்கு, என்ன ஏதுன்னே ஒண்ணுமே புரியலையே இவங்க விஷயத்துல. ஆமாங்க, எனக்கும் ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. அவங்க பாட்டி என்னன்னா ஃபாரின்ல இருக்கான்றாங்க, இவங்க என்னன்னா இங்கதான் இருக்கான்றாங்க. கல்யாணிக்கு இன்னொரு பேர் கூட இருக்குங்க, சென்னையில இருக்காங்க, அந்த பேர் எனக்கு சரியா தெரியலையே அப்படின்றாங்க. சரி பார்லர் தானே வச்சிருக்காங்க, அப்போ பார்லர் அம்மா கிட்ட கேட்டா தெரியும் அவங்களோட லிங்க் ஏதாவது இருக்கான்ட்டு கேட்போம், அவங்க எங்கங்க இது பண்ண போறாங்க ஹெல்ப் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கும்போது ஒருவேளை ரோகிணிக்கு தெரியுமான்னும் போது, ஆமாங்க அவங்க பேர் ரோகிணி தான் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனா ஆகுது, ரோகிணியா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க ரெண்டு பேரும்.